Hi hello everyone, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மால் முடியும் தம்பி நம்பு இந்த புத்தகத்தோட சம்மரி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தோட ஆத்தர் யாருன்னா டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி. கங்கை புத்தக மையம் தான் இதை பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. இந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வராங்க, எதுக்கு இந்த புத்தகம் நான் படிச்சிருக்கேன், எதுக்கு உங்களுக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்ல வரேன், இந்த புத்தகம் யார் யாரெல்லாம் படிக்கலாம், யார் யாரெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். Welcome to Therinthu Kolvom channel. I am Gopal. இந்த புத்தகம் எப்படி எனக்கு கிடைச்சதுன்னா, எங்கள் கிராமத்தில் இருக்க லைப்ரரியில் தான் நான் இந்த புத்தகத்தை எடுத்தேன். நிறைய புத்தகங்கள் பார்க்கும்போது இந்த புத்தகத்தோட தலைப்பு வித்தியாசமாக இருக்கு. நம்மால் முடியும் தம்பி நம்பு, எதை சொல்ல வராங்க நம்மால் முடியும்னு. இது நம்ம செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்குன்னு நினச்சி இந்த புக்கை எடுத்து படிச்சுட்டேன். ஆனால் இது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்கு கிடையாது. இது ஒரு புரட்சி ஏற்படுத்துகிற மாதிரி புத்தகம். எந்த மாதிரி புரட்சினா, அரசியலை பற்றியும் அரசியல்வாதிகளை பற்றியும் உங்களுக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அவங்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். சரி, இந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இந்த புத்தகம் ஒரே கட்டுரை மாதிரி ஒரு கதை மாதிரி போகாமல் நிறைய சின்ன சின்னதாக தலைப்புகள் கொடுத்து இருபத்தி ரெண்டு சாப்டர் வைஸ் பிரிச்சிருக்காங்க. இதில் நிறைய கதைகள் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை வெறும் நாற்பது ரூபாய் மட்டும்தான். இந்த புத்தகம் ஸ்டார்டிங்கில் ஒரு கதை மாதிரி சொல்ல வருவாங்க, ஆர்வமாக இருக்கும், ஆஹா கதை அப்படின்ற மாதிரி. அப்படியே திடீர்னு பார்த்தோன்னா ஒரு அரசியல் பற்றி பேசுவாங்க. என்னடா அரசியல் பற்றி சொல்ல வராங்க, என்னதான் சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா அடுத்த சாப்டர் என்ன வரும்னா, மக்களுக்கு, அதாவது தனி மனிதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட், நம்ம எப்படி இருக்கோம், எப்படி இருக்கணும், எப்படி வளர்த்துக்கணும், அந்த மாதிரி விஷயங்களை சொல்ல வராங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் அரசியலை பற்றி, அரசியல்வாதிகளை பற்றி அந்த மாதிரி விவரித்து சொல்கிறாங்க. கடைசியாக மறுபடியும் நம்மளுடைய எண்ணங்கள் மூலியமா நம்ம எப்படி வெற்றி பெறலாம், அந்த மாதிரி எல்லாம் கலப்படமாக தான் இருக்குது இந்த புத்தகம். இது எப்படி இந்த புத்தகம் ஸ்டார்ட் ஆகுனா, இந்த புத்தகத்தோட ஆத்தர் சென்னையில இருந்து கிராமத்துக்கு போறாரு. கிராமத்துக்கு எதுக்கு போறாருன்னா, ஏரி குளங்களை தூர் வாரி சுத்தம் செய்வதற்காக போறாரு. ஆனா அங்க போய் பார்க்கும்பொழுது அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து சரியா நூறு நாள் ஏரி வேலை செய்யாம ஓபி அடிச்சுட்டு போறாங்க. அதை பார்த்துட்டு இவருக்கு வந்து கோபம் வருது. கோபம் வந்துட்டு அந்த கிராம மக்களுக்கெல்லாம் கூட்டி அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. நம்ம சுத்தம் செய்யணும்னா நமக்கு சுத்தமான தண்ணீர் எப்படி கிடைக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லி ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சு வீடு கட்டிருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் ஆக்கிரமிக்க கூடாது, இது அரசாங்க சொத்து, இது மக்கள் சொத்து, சட்டப்படி தப்பு, அந்த மாதிரிலாம் சொல்லி ஏரி குளங்களை தூர்வாரி அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களை மீட்டெடுத்து மறுபடியும் கொண்டு வராரு. அடுத்த சாப்டர்ல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மனித வளர்ச்சிகளை பத்தி பேசியிருக்காங்க. மனித வளர்ச்சி மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, முதல் வளர்ச்சி குரங்கிலிருந்து மனிதன் வரான், ஆடு மாடு பலி கொடுத்தல், அந்த மாதிரி மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு வருவதுதான் முதல் வளர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது வளர்ச்சியை எதை சொல்றாருன்னா, நம்ம அடிமைத்தனத்தை மீட்டெடுத்து நம்ம சுதந்திரம் பெற்றது, நம்மளுடைய உரிமைகளை நமக்கு எந்த அளவு இருக்கு அப்படின்றத எடுத்து சொன்னதுதான் இரண்டாவது வளர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. மூணாவது கட்ட வளர்ச்சியில மனிதன் அவனை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பான், புதுசு புதுசா கண்டுபிடிப்பான், புது புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பான். அந்த கண்டுபிடிப்புகளுக்கு நம்மளால் ஈடு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி சில விஷயங்களை சொல்ல வராரு. அது எக்ஸாம்பிள் ஏஐ டெக்னாலஜி கூட இதை தான் சொல்ல வராரோ அப்படின்ற மாதிரி தோணலாம். அடுத்தது ஒரு ஒரு மனுஷனும் அவங்களோட ஆற்றல்களை எப்படி வளர்த்துக்கணும், இது இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும், கம்பல்சரி இந்த இந்த ஆற்றல்கள் இருக்கணும் அப்படின்னு சில ஒரு பத்து ஆற்றல்கள் சொல்றாரு. என்னென்ன ஆற்றல்கள்னா, சொந்த திறமைகளை என்னென்னு புரிஞ்சுக்கணுமா, மாற்றங்களை வர வைக்கிற அந்த மனப்பாக்கத்தை நம்ம வளர்த்துக்கணுமா, நிறைய சவால்களை சந்திக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும், மனித உறவுகளை நம்ம வந்து வளர்த்துக்கணும், நம்ம நிறைய விஷயங்களை துணிந்து செய்யணும், சலிக்காம செய்யணும், சுய கட்டுப்பாடா இருக்கணும், நமக்கு ஒரு லட்சியம் இருக்கணும், அந்த லட்சியத்தை நோக்கி செயல்படணும், என்னோட பொருளாதாரத்தையும் நாட்டோட பொருளாதாரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடற்பயிற்சி செய்யணும். இந்த மாதிரி நிறைய பத்து ஆற்றல்களை சொல்லிருக்காரு. நமக்கான கதவுகள் திறந்ததான் இருக்கிறது அப்படின்ற சாப்டர்ல ஒரு ஸ்டோரி சொல்லிருக்காரு. இந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டோரி இது. ஒரு பணக்காரர் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு கார் இருக்கு. அந்த காரை ஓட்டுறதுக்குன்னா டிரைவர் தனியா இருக்காரு. திடீர் ஒரு நாள் இந்த பணக்காரர் வேலைக்கு செல்லும் போது கார் ரிப்பேர் ஆயிடுது. அந்த கார் டிரைவர் வந்து முயற்சி பண்றாரு முயற்சி பண்றாரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. சற்று நேரம் கழிச்சு அந்த பணக்காரர் என்ன சொல்றாருன்னா, இது உன்னால முடியாது, நீ கார் மெக்கானிக்கு கிட்ட கொண்டுட்டு போ, காரை சீர் பண்ணி எடுத்துட்டு வா, நான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி இந்த பணக்காரர் சொல்றாரு கார் டிரைவர் கிட்ட. அதுக்கு அந்த டிரைவர் என்ன சொல்றாருன்னா, டிரைவர் வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டு சரி பண்ணிட்டாரு. சரி பண்ணிட்டு அதுல அந்த டிரைவர் சொல்றது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கு அந்த டிரைவர் என்ன சொல்லுவாருன்னா, ஐயோ முதலாளி, இது எனக்கு தெரியாம போயிடுச்சு, இது முடியுமா முடியாதுமான்னு எனக்கு தெரியாது, நான் சாதாரணமா ட்ரை பண்ணேன், இப்போ கார் சரியாயிடுச்சு, இப்போ ஓடுது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவர் திருப்பி கேட்பாரா. அதாவது இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா ஆத்தர், ஒரு விஷயத்த வந்து செய்ய முடியும் செய்ய முடியாது அப்படின்றத பத்தி யோசிக்காம முதல்ல செய்யுங்க. நம்ம யோசிக்கிறதுனாலதான் அந்த விஷயங்களை செய்ய மாட்டோம். நீ செய்ய ஆரம்பிச்சாலே அதை செஞ்சு முடிச்சிருவோம் நம்ம யோசிக்கிறதுக்குள்ள அப்படின்ற மாதிரி இந்த ஆத்தர் இதில் சொல்ல வராரு. அடுத்ததா நம்மளோட கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது அதுக்கான ஒரு சின்ன யோசனை மாதிரி அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவர் அதிகமா கோபம் வர சொல்ல அவரோட எண்ணங்கள் சிதறும் போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, கடுமையா உழைப்பாராம். வேர்வை வர வரைக்கும் அவருடைய புல்வெளியில போயிட்டு புல் வெட்டு வரான். வேர்வை வர வரைக்கும் நம்மளை உழைக்க சொல்றாரு. வேர்வை வர வரைக்கும் உழைச்சோம்னா நம்ம உடல் கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆயிட்டு நம்மளோட நம்மளோட எண்ணங்கள் எளிமையா கூர்மையா சிந்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஆத்தர் சொல்றாரு. கொடுத்த காசுக்கு உழைக்கணும், நிறைய ஓபி அடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி இந்த புத்தகத்துல சொல்ல வராரு. நம்ம தமிழர்கள் நம்ம எந்த அளவு வீரத்திற்கு பேர் போனவங்க. நம்ம வந்து நிறைய பேர் வந்து காசு கொடுத்தா போதும், நம்மளோட உழைப்பை கொடுக்கவே மாட்டோம். மக்கள் நிறைய பேர் உழைப்பை கொடுக்கறதுக்கே தயாரா இல்லை. அதாவது இப்போ ரெண்டு கம்பெனி இருக்கு, அந்த ரெண்டு கம்பெனில ஒரு கம்பெனில வந்து நீ அதிகமா வேலை செஞ்சினா உனக்கு அதிக காசு, இன்னொரு கம்பெனில நீ வேலையை செய்யணும்னா கொஞ்சம் கம்மியான காசு.
அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா, மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அதிகமா உழைச்சி அதிக காசு சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமா உழைக்கிற கம்பெனில போயிட்டு ஓபி அடிச்சுட்டு அந்த கொஞ்சம் காசு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அதிகமா உழைக்கணும் அப்படின்ற மாதிரி, நம்ம அதிகமா உழைச்சாதான் நம்மளும் வளர முடியும், நாட்டையும் உயர்த்த முடியும் அப்படின்ற மாதிரி ஆத்தர் சொல்றாரு. நம்மள அதிகமா உழைச்சி அந்த உழைப்பு மூலயமா ஒரு பொருள் வாங்கி அந்த பொருளை பயன்படுத்தி நல்லா உறங்கினாதான் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆத்தர் சொல்றாரு. பணம், பதவி, புகழ் அப்படின்ற பத்தி ஒரு சாப்டர்ல அருமையா சொல்றாரு. இப்ப இருக்கிற சில மக்கள் வந்து திடீர் பணக்காரர் ஆயிடணும், சினிமாவுக்கு போயிடணும், ஹீரோ ஆயிட்டா நிறைய காசு பார்க்கலாம், அரசியல்வாதி ஆயிட்டா நிறைய காசு பார்க்கலாம், நிறைய ஒண்ணுமே தெரியாம அதில் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம கஷ்டப்பட்டு மேல வந்துட்டு நம்ம புகழை சம்பாரிச்சுட்டு நம்ம ஒழுக்கமா ஒழுங்கா இல்லைன்னா அந்த புகழ் போறதை மட்டும் இல்லாம நம்மளோட வாழ்க்கை முன்னாடி இருந்த மாதிரி எளிமையா கூட இல்லாம மோசமா மாறிடும் அப்படின்ற மாதிரி சில உதாரணங்களை அந்த புத்தகத்துல சொல்லிருக்காரு. அடுத்ததா அந்த புத்தகத்துல நான் புதுசா கத்துக்கிட்ட கருத்து என்னன்னா, அதிகமா காசு சம்பாரிச்சா நிம்மதியா வாழ முடியாது, காசு காசுன்னு அலையக்கூடாது, அலைஞ்சிட்டா நிம்மதி போடும், வாழ்க்கை போடும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றத கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இந்த புக்கு படிக்க முன்னாடி வரைக்கும் இந்த தாட் எனக்கும் இருந்துச்சு, அதிகமா சம்பாரிச்சா நிம்மதி இல்லாம இருக்கும் போல அப்படின்ற மாதிரி. ஆனா அடுத்ததா அவர் என்ன சொல்ல வராருன்னா, கையால் ஆகாதவன், சம்பாதிக்க முடியாதவன் தான் இந்த மாதிரி கட்டுக்கதைகள் சொல்லுவான். உன்னால முடிஞ்சா நீ சம்பாரிச்சு காட்டு, சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ பேசு, சம்பாதிக்காமயே சம்பாரிச்சா நிம்மதி இருக்காது, வாழ்க்கை இருக்காது, அந்த மாதிரிலாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி இந்த புக்ல அந்த ஆத்தர் சொல்ல வராரு. அரசியல் பத்தியும் அரசியல்வாதிகளை பத்தியும் தெளிவா சொல்றாரு. அரசாங்கம் எப்படி இருக்குது, எப்படி இருந்துக்கணும், நம்ம வந்து அரசாங்கத்துக்கு எந்த அளவு மரியாதை கொடுக்கணும், அரசாங்கம் நம்மளை எந்த அளவு வழி நடத்துது, அந்த மாதிரிலாம் அந்த புத்தகத்தை பத்தி நல்லா விரிவா சொல்லிருக்காரு. இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொன்னது வரைக்கும் இந்த புத்தகத்துல கொஞ்சம் பகுதி தான், அதாவது அரசியலை ஸ்கிப் பண்ணிட்டு மட்டும்தான் நான் இதை சொல்லிருக்கேன். அரசியல் பத்தியும் அரசியல்வாதிகளை பத்தியும் தான் இந்த புத்தகத்துல அதிகமா சொல்லிருக்காங்க. நாற்பது ரூபாய் தான் அந்த புத்தகத்தோட விலை. நீங்க வாங்கி படிச்சு பாருங்க, இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதிகாரிகளுக்கு நம்ம பயப்படக்கூடாது, நம்ம நேர்மையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்ல வராரு. தப்பு நடந்தா தட்டி கேட்கணும், அரசியல்வாதிகளுக்கு நம்ம பயப்படக்கூடாது. அரசியல்வாதிங்க ஒரு சாதாரண ஒரு கூலி ஆட்கள் மாதிரி தான், நம்மளோட வழி பணத்துல தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனா எப்படி சொல்றது, சினிமா படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க படிச்சுட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க. அடுத்தது எண்ணங்களை பத்தி ஒரு சிறிய குறிப்புல சொல்லிருக்காரு. என்னன்னா, நம்ம ஒண்ணு அடையணும்னா அதை திரும்ப திரும்ப நம்ம மனசுல ஆழ் மனசுல நினைச்சுக்கிட்டு அதை கற்பனையில கொண்டு வந்து அதை திரும்ப திரும்ப நம்ம சிந்தனையிலே வச்சுக்கிட்டே இருந்தா நம்மளால எவ்வளோ பெரிய செல்வந்தனா அல்லது எவ்வளோ பெரிய அறிவாளியாக ஆக முடியும் அப்படின்னு இந்த புத்தகத்துல இந்த ஆத்தர் சொல்ல வராரு. நான் இந்த புத்தகத்துல சில முக்கியமான தகவல் மட்டும் தான் சொல்லிருக்கேன். எனக்கு பிடிச்ச அல்லது புரிஞ்ச தகவல் மட்டும் தான் சொல்லிருக்கேன். இன்னொன்னு இந்த புத்தகத்தை பத்தி இன்னும் அரசியலை பத்தி அரசியல்வாதிகளை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த புக் summary வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அடுத்த summary வீடியோ போடலாமா வேணாம்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.